ஆளவந்தார் கொலை வழக்கு என்பது 1950களில் சென்னை மாகாணத்தில் நடந்த ஒரு பரபரப்பான வழக்கு. இது அக்காலத்தில் தமிழகம் முழுவதும் பெரும் பேசும் பொருளாக மாறியது. ஆளவந்தார் ஒரு வணிகர் மற்றும் முன்னாள் இராணுவ வீரர். அவருக்கு பேனா கடை, பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் புடவை வியாபாரம் இருந்தது. அவர் பெண்களுக்கு புடவை விற்கும் வியாபாரம் செய்ததால் பல பெண்களுடன் தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. சம்பவம் 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28 அன்று ஆளவந்தார் காணாமல் போனதாக அவரது மனைவி புகார் அளித்தார். அதே நேரத்தில் மானாமதுரைக்கு அருகில் ஒரு ரயிலில் தலையில்லாத ஒரு ஆணின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. அதை ஆளவந்தாரின் மனைவி அடையாளம் காட்டினார். பிறகு ராயபுரம் கடற்கரையில் ஒரு மனித தலை கண்டெடுக்கப்பட்டது. அதுவும் ஆளவந்தாருக்கு உரியது என்பது உறுதி செய்யப்பட்டது. காவல்துறையின் விசாரணையில் ஆளவந்தாருக்கு தேவகி என்ற பெண்ணுடன் தொடர்பு இருந்தது தெரியவந்தது. தேவகி மற்றும் அவரது கணவர் பிரபாகர் மேனன் ஆகியோர் இந்த கொலையில் ஈடுபட்டது கண்டறியப்பட்டது. விசாரணையின் போது ஆளவந்தாரின் தொடர் தொல்லைகளால் வேறு வழியின்றி தேவகியும் பிரபாகரும் அவரை கொன்றதாக தெரிவிக்கப்பட்டது. ஆளவந்தார் தேவகியின் வீட்டிற்கு சென்று அவரை மிரட்டி தவறாக நடந்து கொள்ள முயன்றபோது பிரபாகர் மேனன் அங்கு வந்துள்ளார். இதனால் ஏற்பட்ட சண்டையில் ஆளவந்தார் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். ஆளவந்தாரின் உடலை பல துண்டுகளாக வெட்டி தலையை ராயபுரம் கடற்கரையில் புதைத்து உடலை ஒரு பழைய பயணப்பெட்டியில் அடைத்து இந்திய இலங்கை தொடருந்தில் ஏற்றிவிட்டு அவர்கள் மும்பைக்கு தப்பிச் சென்றனர். மும்பையில் அவர்கள் கைது செய்யப்பட்டு சென்னைக்கு கொண்டு வரப்பட்டனர். இந்த வழக்கு சென்னையிலும் தமிழகத்தின் பிற பகுதிகளிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நீதிமன்றத்தில் ஏராளமானோர் கூடினர். இது கொலையாக கருதப்படாமல் சட்டப்படி மரணம் விளைவித்தல் கொலையை விட குறைவான குற்றம், culpable homicide not amounting to murder என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. குற்றவாளிகளான தேவகி மற்றும் பிரபாகர் இருவரும் குற்றவாளிகள் என நடுவர் குழு அறிவித்தது. பிரபாகருக்கு 7 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் தேவகிக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது. ஆளவந்தார் கொலை வழக்கு தடயவியல் துறையில் ஒரு முக்கியமான வழக்காக கருதப்படுகிறது.
அந்த ஆள் பக்கம் இல்லை.
இது குறித்து ஆய்விதழ்களில் கட்டுரைகள் எழுதப்பட்டன. மருத்துவ பாட புத்தகங்களிலும் இது குறிப்பிடப்பட்டது. இன்றும் இந்த வழக்கு குறித்த பல தகவல்கள் மற்றும் நாடகங்கள் உருவாக்கப்படுகின்றன.